அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்பத்தினுடைய பரக்கத்தான் நாட்களில் ஒரு நாட்களிலே அமர்ந்திருக்கின்றோம். குறிப்பாக அரஃபாவினுடைய தினத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கின்றோம். அரஃபாவினுடைய தினத்திலே நோன்பு நோற்பது சுன்னத் என்பதாக நாம் ஏற்கனவே செய்திகளை பார்த்திருக்கின்றோம். அரஃபாவினுடைய தினத்திலிருந்து பிறை பதிமூன்று வரை, பிறை ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதிமூணு அசர் வரை இருபத்தி மூணு நேர தொழுகைக்கு பின்பாக தக்பீர் சொல்வதை ஹனஃபி மதுஹபிலே வாஜிபாக ஆக்கியிருக்கின்றார்கள். ஒரு தடவை சொல்ல வேண்டும் என்பதை வாஜிபாக ஆக்கியிருக்கின்றார்கள். ஷாஃபி மதுஹபிலே மிக முக்கியமான சுன்னத்தாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். மூன்று முறை தக்பீர் சொல்வது விரும்பத்தகுந்த ஒரு காரியமாக மார்க்க மேதைகள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த தக்பீரை யாரெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கும்போது தனித்து தொழக்கூடிய நபர்கள், ஜமாத்தோடு தொழக்கூடிய நபர்கள், ஊரில் இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள், வெளியூரில் இருக்கக்கூடிய பிரயாணிகள், அதே போன்று ஆண்கள் பெண்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பாக இந்த தக்பீரை சொல்ல வேண்டும் என்பதாக மார்க்கம் வலியுறுத்தி சொல்லி தந்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால், ஒரு மனிதருக்கு பொன்னாடை போர்த்தக்கூடிய நேரத்திலே நாரே தக்பீர், தக்பீர் சொல்லுங்கள் என்பதாக சொல்லப்படும். அந்த மனிதருக்கு பொன்னாடை போர்த்தப்படும். அந்த நேரத்திலே அனைவரும் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக உயர்ந்தவன், இவர் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பு என்பதாக சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை உலகத்திலே பார்க்கின்றோம். அதே போன்றுதான் தக்பீர் என்பது அல்லாஹினுடைய வல்லமையை உயர்த்தக்கூடிய வார்த்தையாக அமைந்திருக்கின்றது. எனவே அவனுடைய வல்லமையை உயர்த்தி நாமும் அவனிடத்திலே உயர்வை பெற்றவர்களாக வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.